டிசம்பர் ஒன்பது இரண்டாயிரத்து இருபத்தைந்து சென்னை மாவட்ட செய்திகள். கொளத்தூர் ராஜமங்கலத்தில் ஸ்கேன் எடுக்க சென்ற பெண்ணிடம் பாலியல் செய்வது ஈடுபட்ட இளைஞர் கைது. சென்னை புழல் பகுதியை சேர்ந்தவர் நாற்பத்தேழு வயது பெண். இவருக்கு திருமணமாகி இரண்டு பிள்ளைகள் உள்ளனர். இவருக்கு கர்ப்பப்பை தொற்று இருந்து வந்த காரணத்தினால் மருத்துவர்களை அணுகி சிகிச்சை பெற்று வந்துள்ளார். இந்நிலையில் மருத்துவர்கள் ஸ்கேன் எடுக்க வேண்டும் என கூறியுள்ளனர். அதன் அடிப்படையில் நேற்று முன்தினம் இரவு எட்டு மணி அளவில் கொளத்தூர் ரெட்டேரி பகுதியில் உள்ள தனியாருக்கு சொந்தமான ஸ்கேன் சென்டருக்கு சென்றுள்ளார். அப்போது ஸ்கேன் சென்டரில் வேலை செய்யும் நபர் ஸ்கேன் எடுக்கும் போது அப்பெண்ணிடம் அத்துமீறியதாக கூறப்படுகிறது. இதனால் அதிர்ச்சி அடைந்த அப்பெண் இதுகுறித்து வீட்டிற்குச் சென்று தனது கணவரிடம் தெரிவித்து இருவரும் நேற்று ராஜமங்கலம் காவல் நிலையத்தில் புகார் அளித்தனர். ராஜமங்கலம் போலீசார் இது குறித்து வழக்கு பதிவு செய்து விசாரணை நடத்தியதில் நாகர்கோவில் மாவட்டத்தை சேர்ந்த ஜில் கவின் இருபத்தெட்டு என்ற நபர் சென்னையில் தங்கி தனியார் ஸ்கேன் சென்டரில வேலை செய்து வந்ததும் இவர் நேற்று முன்தினம் ஸ்கேன் எடுக்க வந்த அப்பெண்ணிடம் அத்துமீறியதும் தெரியவந்தது. இதனை அடுத்து பெண் வன்கொடுமை தடுப்புச் சட்டம் உள்ளிட்ட சட்டப்பிரிவுகளின் கீழ் வழக்கு பதிவு செய்த ராஜமங்கலம் போலீசார் ஜில் கவினை இன்று காலை கைது செய்து சிறையில் அடைத்தனர். Tamilnadu Today Chennai செய்தியாளர் எம் யாசர் அலி.